விஜய் நிவின் கிட்ட அந்த கிருஷ்ணா மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அவனை ஃபாலோ பண்ணணும், அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் நிவின் கிட்ட சொல்கிறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு நீங்கள் சொல்லிட்டீங்களா விஜய், நான் அவனை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை விஜய் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா எங்கெங்கே போகிறான், யார்கிட்ட பேசுகிறான் அப்படிங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கிருஷ்ணா போய் பேசுகிறத இங்கே நிவின் பார்க்குறாங்க. அது வேறு யாரும் இல்லை, பசுபதியோட பையன் தான். பையன்கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நிவினால் கேட்க முடியல, ஆனால் பேசிக்கிட்டு இருக்கான். கடைசியில் அந்த இடத்துக்கு பசுபதியும் வர்றாங்க. இங்கே கிருஷ்ணாவோட அம்மாவும் தங்கச்சியும் வர்றாங்க. எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிவினுக்கு ஷாக் ஆகுது. ஒன்றும் நிவின், இதெல்லாம் பசுபதியோட பிளான் தானா? பசுபதி தான் காவேரி குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணியிருக்கானா? இதை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு நிவின் வந்து அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்து விஜய் கிட்ட போய் காமிக்கிறாங்க. விஜய் கிட்ட போய் காமிச்சதும் விஜய், இதெல்லாம் பசுபதியோட பிளான்னு எனக்கு அப்போவே தோணுச்சு, ஆனால் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்ததுனால தான் அவங்க வீட்டுக்குள்ளே வரைக்கும் வந்துட்டாங்க. இனிமேலும் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இவங்க நம்ம ஆஃபீஸில் வீட்டில் எல்லா இடத்துலையும் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறாங்க, இதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட விஜய் சொல்கிறாங்க. உடனேவும் ஆமாம் விஜய், நீங்கள் இவங்களை அசால்ட்டாக நினைக்கக்கூடாது, இவங்க என்னனாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முதல்ல இவங்களை வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் நம்ம போலீஸில் கொடுத்துட்டு இவங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிடலாமா அப்படின்ட்டு வந்து விஜய் கேட்குறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு இவங்ககிட்ட இதை சொன்னாலும் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, ஆனால் இவங்கள வீட்டை விட்டும் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வர விடாமல் பண்ணிடலாம், அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நிவின் சொன்னதும் விஜய் அவங்கள கிருஷ்ணாவை கூப்பிட்டு அந்த வீடியோ காமிக்கிறாங்க. காமிச்சதும் கிருஷ்ணா ஷாக் ஆகுறாங்க. நம்மளை பற்றி நான் உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சேன்னு சொல்லிட்டு, இனிமேலும் நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், உங்கள் பசுபதி வீட்டுக்கு போங்க, அவங்ககிட்டே நடந்ததெல்லாம் சொல்லிடுங்க, எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நாங்கள் தான் வீட்டை விட்டு அனுப்பிட்டோம்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு ஷாக் ஆகி, நாங்கள் எதுக்கு வீட்டை விட்டு போனோம், நாங்கள் போக மாட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் எல்லாத்தையும் அடித்து வெளியில் பத்துறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.